Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் உடல்நலம் சரியில்லாமல் இப்போ சென்னையில் இருக்க ஒரு தனியார் மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருக்கிறாரு. இதை கேட்டதுமே அவருடைய நண்பர்கள், உறவினர்கள், ரசிகர்கள்னு எல்லாருமே அதிர்ச்சியில் இருக்காங்க. மருத்துவமனை அவருடைய உடல்நிலை நல்லா இருக்குதுன்னு ஒரு தெளிவான அறிக்கை கொடுத்ததுக்கு அப்புறம் எல்லாரும் மகிழ்ச்சியில இருக்கிறாங்க. அதோட சூப்பர் ஸ்டார் சீக்கிரமா குணமாகணும்னு அவருடைய ரசிகர்கள் எல்லாரும் சொல்லிட்டு வராங்க. இப்படி இருக்கும்போது சூப்பர் ஸ்டார் அவர்கள் சீக்கிரமா குணமாகணும்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரான விஜய் அவர்கள் வாழ்த்து கூறியிருக்கிறார். இது பலருடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்குது. கடந்த சில வருடங்களாகவே வசூல்ல யாரு பெரிய அளவு சாதிக்கிறான்ற போட்டி விஜய் ரஜினிக்கு இடையில வந்திருக்குது. இதனால அவங்களுடைய ரசிகர்களுமே மாறி மாறி யாருடைய படம் அதிகமான வசூல் செய்யுதுன்றதுலயே கண்ணா இருந்திருக்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய படம் நல்லா ஓடிய ஒரு பெரிய அளவு வசூல் செஞ்சிருச்சுன்னா அதுக்கடுத்து வர்ற விஜயுடைய படத்தை அதை விட அதிகமான வசூல் செய்ய வைக்கணும்னு விஜயுடைய ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க. அதோட அதுக்கடுத்துதான் திரும்பவும் ரஜினி அவர்களுடைய படத்தை அதை விட ஹிட் ஆக்கணும்னு அது அவருடைய ரசிகர்கள் எதிர்பார்க்கிறாங்க. படத்துடைய வசூல் அதிகமாக அதிகமாக ரெண்டு பேருடைய சம்பளமுமே அதிகமாயிட்டே தான் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சோசியல் மீடியாக்கள்ல சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்களும் விஜயுடைய ரசிகர்களும் மாறி மாறி வாக்குவாதங்களும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெயிலர் படத்துடைய இசை வெளியீட்டு விழாவிலேயுமே ரஜினி அவர்கள் சொன்ன காக்கா கழுகு கதை, அப்புறம் பாட்டுல வர்ற பட்டத்தை பறிக்க நூறு வேறு வரிகள் எல்லாமே விஜயை குறி வைக்கிறதா சொல்லி ரசிகர்கள் எல்லாரும் சொல்லிட்டு வந்தாங்க. அடுத்ததா விஜய் அவர்களுடைய லியோ படத்துடைய இசை வெளியீட்டு விழால விஜய் அவர்கள் குட்டி கதை சொல்லும்போது காக்கா கழுகு பத்தி பேசினதுமே திரும்பவும் பிரச்சனையை கிளப்புனது. எல்லாத்துக்கும் முடிவு கட்டுற மாதிரி ரஜினி அவர்கள் லால்சலாம் படத்துடைய வெளியீட்டு விழாவில் பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கட்டினாரு ரஜினி அவர்கள். ஆனாலுமே இறந்த நாளுக்கெல்லாம் ரெண்டு பேருமே சில ஆண்டுகளாக ஒருத்தர் வாழ்த்திக்கிறது இல்லைன்னு சொல்லப்பட்டது. இப்படி இருக்கிற நிலைமையில சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கப்ப தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரான விஜய் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்துல மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்கிற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சீக்கிரமாகவே பூரணமா குணமடைஞ்சு வீட்டுக்கு திரும்பணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன்னு சொல்லி பதிவு போட்டிருக்கிறாரு. இந்த போஸ்ட்ல விஜய் அவர்களே ரஜினிகாந்த் அவர்களை சூப்பர் ஸ்டார்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறது அவருடைய ரசிகர்களுக்கு கொஞ்சம் ஷாக் கொடுத்துருக்குது. அதே நேரத்தில் அரசியல நுழையிறதா இருக்கிற இவர் எல்லாரையும் அரவணைச்சு செல்ல வேண்டியது ரொம்பவும் முக்கியமானதுங்கிறதுனால தான் விஜய் அவர்கள் இப்படி ஒரு பதிவை போட்டிருக்கிறாருன்னு சொல்லப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.